கதை நேரம்.
ஆஹா கண்ணுக்குட்டி, கதை நேரம்னு மட்டும் சொல்ல சொன்னா அதுக்கப்புறம் ஏதோ கதையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா நீனு? நேத்திக்கு தான் உனக்கு 18th August மொதல் பர்த்டே முடிஞ்சிருக்கு. வேணும்னா அடுத்த பர்த்டேக்கு நீ கதை சொல்ல ஆரம்பிக்கலாம், சரியா? நம்ம கதை நேரத்துக்கு காம்படிஷனா நீனும் ஒரு பாட்காஸ்ட் ஆரம்பிச்சிடு. இப்போ அக்கா அண்ணா எல்லாம் பேசி நமக்கு நிறைய ஆடியோ அனுப்பியிருக்காங்க, அதெல்லாம் போய் கேட்கலாம், சரியா? சமத்து. நம்ம கதை நேரம் பாட்காஸ்ட்ல இப்ப வரைக்கும் 600 கதைகள் சொல்லியாச்சு. ஏ கதை நேரத்தை தினமும் தொடர்ந்து கேட்டுட்டு வர எல்லாருக்கும் ஓசூர் தாத்தா சார்பாகவும் என்னோட சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். இப்படி நம்ம 600வது கதையை ரீச் ஆக போறோம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே குழந்தைகளையும் குழந்தைங்களுக்கு பிளே பண்ணி காட்டுற பெரியவங்களையும் கூட கதை நேரத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் ஆடியோ அனுப்ப சொல்லி கேட்டிருந்தேன். அப்படி கேட்ட கொஞ்ச நிமிஷத்திலேயே மொத ஆளா கோயமுத்தூர்ல இருந்து சாயஞ்சனா நமக்கு கியூட்டா ஒரு ஆடியோ அனுப்பியிருக்கா. பிளஸ் ஒரு கதையும் அனுப்பியிருக்கா. கதைய நாளைக்கு கேட்கலாம். இப்ப அந்த ஆடியோவை கேட்கலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து சாயஞ்சனா பேசுகிறேன். நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கதை நேரம் எப்பவுமே கேட்பேன். நான் அங்கிளோட மாரல் ஸ்டோரிஸ் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூலுக்கு போனால் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவேன். Thank you uncle, thank you கதை நேரம்.
இதே சாயஞ்சனா பாப்பா தான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நம்ம 500th story reach ஆனதுக்கு சூப்பரா ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டியும் சூப்பரா இருந்துச்சு ஆடியோ. Thank you Sayanjana. இப்போ சாயஞ்சனாக்கு தினமும் கதை போட்டு காட்டுற அவங்க அம்மாவும் கதை நேரத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. கேட்கலாமா?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீ பஞ்சமி. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். என் பொண்ணு பேர் சாயஞ்சனா. அவள் வந்து கதை நேரம் கேட்காம தூங்கவே மாட்டாள். எப்போலேருந்து கதை நேரம் கேட்குறாளோ அப்போலேருந்து பார்த்திங்கன்னா தினமும் நைட்டு எனக்கு கதை நேரம் போடுங்கன்னு கேட்டுட்டு தான் தூங்குறாள். ஸ்டோரிஸை வந்து அவள் வந்து ரொம்ப நல்லா கேட்டுட்டு அதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறா. அதில் வர மாரல் ஸ்டோரிஸை வந்து அவங்க ஸ்கூல்லேயும் போய் ஷேர் பண்ணுறா. சாயஞ்சனா அவளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு கதை நேரம் சஜஸ்ட் பண்ணியிருக்கா. தினமும் இதை கேட்குறதுனால எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you so much.
உங்களுக்கும் கதை நேரத்தின் நன்றிகள்.
இப்போ திருச்சியில இருக்க ஸ்ரீரங்கத்திலிருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற தவி ரொம்ப கியூட்டா ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. கேட்கலாமா?
ஹாய் மாமா, என் பேர் தவி. நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். பிருந்தாவன் வித்யாலயா ICSE ஸ்கூலில் படிக்கிறேன் மாமா. உங்கள் கதை ரொம்ப நல்லா இருக்கு மாமா. உங்கள் கதையை நான் டெய்லி கேட்டு தூங்குவேன். டெய்லியுமே நான் சின்ன வயசுலேருந்து உங்கள் Spotify-ல உங்களோட கதை கேட்டு தான் தூங்குவேன். மறக்காமல் என்னோடத போட்டுருங்க.
I thank you very much Tavi. இப்போ தேவக்கோட்டையிலிருந்து LKG படிக்கிற கியூட்டா தியா பாப்பா நமக்கு ஒரு ஆடியோ அனுப்பியிருக்கா. என்னன்னு கேட்கலாமா?
என் பேரு டியா. நான் LKG படிக்கிறேன். தேவ ஓட்டையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு கதை நேரம் ரொம்ப பிடிக்கும். தூங்கும் போது நிறையா டோரி சேர்ப்பேன். அந்த இருக்கிற டோரி ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும்.
I thank you தியா. இப்போ கோயமுத்தூர்ல இருந்து மித்ரனும் முகிலனும் என்ன சொல்றாங்க கேட்கலாமா?
ஹலோ அங்கிள், என் பேரு DS Mithran. நாங்க கோயம்புத்தூர்ல இருக்கோம். நான் 3rd C படிக்கிறேன். தினமும் நான் கதை நேரங்கள் கதை கேட்கிறேன். உங்க கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you. அவ்வளவுதான்.
ஹலோ அங்கிள், என் பேரு பிபி முகிலன். நான் கோயம்புத்தூர்ல இருக்கோம். I am LKG. எனக்கு தூங்கும் போது
கதை கேட்க பிடிக்கும்.
கதை கேட்க பிடிக்கும். எனக்கு கதை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான்.
I very nice. Thank you Mugilan, thank you Mithran. நம்மளோட 400வது கதை 500வது கதைக்கு ஆடியோ அனுப்பினது போல இப்போ 600வது கதைக்கும் அதித்தி பாப்பா சூப்பரா ஒரு ஆடியோ அனுப்பியிருக்கா. அதுல நம்ம எத்தனை கதைகள் வரைக்கும் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க கேட்கலாமா?
ஹலோ அங்கிள், நான் அதித்தி பேசுறேன். நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நீங்க 600 கதை வட்டீங்க, நல்லா சொல்றீங்க. நீங்க 600 மேலேயே போகணும். 700, 800, 900, 1000க்கு மேல போகணும். நீங்க 600க்கே வந்துட்டீங்க. Congratulations uncle.
I so sweet, thank you Aditi. ஆஹா, அதித்தி சொன்ன அந்த 1000 கதையை எப்ப நம்ம ரீச் ஆகும்னு தெரியல. ஆனா இதோ கஜா குட்டி என்ன சொல்றான் நீங்களே கேளுங்க.
ஹலோ அங்கிள், நான் கஜவதனா துர்கேஷ் பேசுகிறேன். நீங்கள் மகாபாரத கதைகள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. உங்களோட கதையை நான் 2 இயர்ஸாக கேட்டுட்டு இருக்கேன். நம்ம 600 ஸ்டோரிஸ் வரைக்கும் வந்துட்டோம். இன்னும் நீங்கள் 10,000 11,000 சொல்லிக்கிட்டே இருக்கணும் uncle. Thank you uncle.
ஏய் அப்பா, 10,000 11,000? அதுக்குள்ள நீ காலேஜே போயிருப்பியே, நம்ம கதை நேரம் கேப்பியா நீனு பெரிய பையன் ஆனதுக்கு அப்புறம் அப்படின்னு கஜாக்கு நானு ஒரு வாட்ஸ்அப் பதில் அனுப்பினேன். அதுக்கு என்ன சொல்றான் கேளுங்க.
என்ன அங்கிள் இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்க டெய்லி உங்க கதையை கேட்டுட்டு தான் தூங்குவேன். அது காலேஜ் போனாலும் சரி.
So sweet, thank you very much Gaja குட்டி. இப்போ இதோ இந்த குட்டி பையனுக்காக தான் இந்த கதை நேரமே ஆரம்பமாச்சு. சென்னையில இருந்து கலிபோர்னியா போயிட்டு என்ன ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான் நீங்களே கேளுங்க.
மாமா, உங்க கதைனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் மாமா. இதே மாதிரி நிறைய கதை சொல்லிகிட்டே இருங்க, நானும் கேட்டுட்டே இருப்பேன்.
சமத்து, thank you பட்டுக்குட்டி. தினமும் சொல்றேன், நீயும் விடாம கேளு. இதோட நமக்கு வந்த ஆடியோக்கள் எல்லாத்தையும் நம்ம கேட்டாச்சு. திரும்பவும் 700வது கதை ரீச் ஆகும்போது உங்களை ஆடியோ அனுப்ப சொல்லி கேட்கிறேன், சரியா? ஆனா அது வரைக்கும் கதைகளோட டிஸ்கிரிப்ஷனை தவறாம படிங்க. முன்னாடி மாதிரி ஆரம்பத்துல ஒரு 30 செகண்ட்ஸ்ல என்னென்ன செய்யணும்னு சொல்ற அந்த ஆடியோ இப்ப அனுப்ப முடியாது. ஸ்பாட்டிஃபைக்காரங்க அதை கட் பண்ணி விட்டாங்க. அதனால தொடர்ந்து டிஸ்கிரிப்ஷனை படிச்சுட்டு வாங்க. நம்ம கதை நேரத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் சேனலும் உண்டு. முக்கியமான கம்யூனிகேஷன் மட்டும் அதுல அனுப்பப்படும். அதனால அதுல நீங்க தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாம எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் ஒவ்வொரு கதைக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பகுதியிலையும் ஏதாவது கமெண்ட் போடுங்க. கதை பிடிச்சிருக்கு, பிடிக்கல, என்ன பெட்டரா பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிவிங்க. அப்படி இன்ட்ராக்டிவா இருந்தாதான் புதுசா கதை சொல்ல எனக்கும் அது என்கரேஜ்மெண்டா இருக்கும். அதே போல ஸ்பாட்டிஃபைல அடிக்கடி கதைகளுக்கு கீழே கேட்கப்படுற போல்ஸ்லையும் தவறாம கலந்துக்கோங்க. கதை நேரம் ரொம்ப இன்ட்ராக்டிவா இருந்தா நானும் ஓசூர் தாத்தாவும் ரொம்ப ஆர்வமா தொடர்ந்து கதை சொல்லுவோம். சரியா? அவ்வளவுதான்.